Hi friends, welcome to my channel. நாங்கள் தருண் குட்டியை நேற்று PVR mall கூப்பிட்டு போயிருந்தோம். மால் உள்ள நுழைஞ்சோடனே சார் ஃபன் சிட்டியை பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிட்டான். சரி, அவனை லீவுக்கு எங்கேயும் கூட்டிகிட்டு போகலன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபன் சிட்டியில் விளையாட வச்சுட்டு மாமன் மூவி போகலான்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் 10 o'clock ஷோக்கு. நாங்கள் கொஞ்சம் பிஃபோராக போனது நல்லதாக போயிடுச்சு. இல்லாட்டினா இவனை விளையாட விட்டுருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா எங்கள் டைமாக என்னன்னு தெரியல, நேற்று மால் ரொம்ப கூட்டமாக இருந்தது. விஷ்ணு விஷால் சாரோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் டிஃபன் வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு மூவி கிளம்பிட்டோம். ஷார்ப் 10 o'clock start பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே சூரி சார் வந்து அவரோட திறமையை வேறு லெவலில் காமிச்சிருக்காரு. படம் சூப்பராக இருக்குது. ஆனால் இதை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வந்து இந்த படம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். மாமான்றதை தாண்டி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கான மூவி தான். ஏன்னா என் ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லுவார், என் பசங்களை விட என் ஒய்ஃப் தான் பிடிக்கும். பசங்கக்கிட்டேயும் சொல்லுவார், என்கிட்டயும் சொல்லுவார். பட் அதுக்கான அர்த்தம் எனக்கு இப்போ தான் தெரியுது. நமக்கு எப்போவுமே லாஸ்ட் வரையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் எப்போவுமே கூட இருப்பாங்க. நீங்களும் மூவி பார்த்துட்டு எப்படி